அந்த காலகட்டங்களில் ஆட்சிக்கு வருவதற்காக திராவிட முன்னேற்றக் கழகம் என்ன என்ன தந்திரங்களை எல்லாம் கடைபிடித்தார்களோ அதே தந்திரங்களை மீண்டும் கொண்டு வரக்கூடிய வகையில் தமிழக மக்கள் மத்தியில், 8 கோடி தமிழர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை திணிப்பதற்காக அவர்கள் நடத்தக்கூடிய கூட்டமாகத்தான் நாளைய கூட்டத்தை நாம் பார்க்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள், அவருடைய கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்தவர்கள், கூட்டணி கட்சி சாராத அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்கள் நடத்துகின்றார்கள் என்கின்ற பட்டியலை தயவு செய்து நாளைய தினம் தமிழக முதல்வர் அவர்கள் அங்கே சமர்ப்பிக்க வேண்டும். இது நல்லதற்கான கூட்டம் அல்ல, இது ஒரு கலவரத்தை தூண்டுவதற்காக அவர்கள் கூட்டக்கூடிய கூட்டமாகத்தான் நான் கருதுகின்றேன். கல்வியை கலவரம் ஆக்காதே.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
ஊடக சகோதரர்கள், உங்களை எத்தனை பேர் வந்து நாளைக்கு நடக்க இருக்கக்கூடிய சர்வகட்சி கூட்டத்திற்கான அழைப்பிதழ் நான் பார்த்தேன்னு சொல்ல முடியுங்க? சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? அதில் என்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்குது? எதுக்காக அந்த கூட்டம் அழைக்கப்பட்டிருக்குது? ஏற்கனவே மரியாதைக்குரிய ராஜா அவர்கள் எல்லா விஷயங்களும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. தயவு செய்து ஊடக நண்பர்கள், சர்வ கட்சியை சேர்ந்தவர்கள், நாளைக்கு யாரெல்லாம் அந்த கூட்டத்திற்கு போக வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றார்களோ, விரும்புகின்றார்களோ, அவர்கள் அரசின் தரப்பிலிருந்து அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அழைப்பிதழை முழுமையாக நீங்கள் மீண்டும் படியுங்கள். அதில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கின்றது? ஏதாவது ஒரு விஷயத்தை முழுமையாக இதை எதிர்த்து இதற்காக ராஜா அவர்கள் குறிப்பிட்டது போல் அப்படி எதுவுமே குறிப்பிடப்படவில்லை. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக போராடுவதற்கு தயாராகக்கூடிய ஒரு கூட்டமாக அந்த கூட்டத்தை கூட்டுகின்றார்கள். ஒரு கிளர்ச்சிக்கு அவர்கள் அனைவரையும் தயாராக்குகின்றார்கள். 1962, 1967 அந்த காலகட்டங்களில் ஆட்சிக்கு வருவதற்காக திராவிட முன்னேற்றக் கழகம் என்ன என்ன தந்திரங்களை எல்லாம் கடைபிடித்தார்களோ அதே தந்திரங்களை மீண்டும் கொண்டு வரக்கூடிய வகையில் தமிழக மக்கள் மத்தியில், 8 கோடி தமிழர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை திணிப்பதற்காக அவர்கள் நடத்தக்கூடிய கூட்டமாகத்தான் நாளைய கூட்டத்தை நாம் பார்க்கின்றோம். நாளைய கூட்டம் நடைபெறும் போது என்னுடைய வேண்டுதல், எங்களுடைய வேண்டுதல், நாளை நடக்கக்கூடிய உங்களுடைய கூட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள், அவருடைய கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்தவர்கள், கூட்டணி கட்சி சாராத அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்கள் நடத்துகின்றார்கள் என்கின்ற பட்டியலை தயவு செய்து நாளைய தினம் தமிழக முதல்வர் அவர்கள் அங்கே சமர்ப்பிக்க வேண்டும். அதோடு கூட நாளைய கூட்டத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அந்த அத்தனை பள்ளிக்கூடங்களையும் நாங்கள் மூடுகின்றோம் என்கின்ற ஒரு முடிவினை அவர்கள் எடுப்பார்களா? சாதாரண அடிமட்டத்து மக்களுக்கு கொடுக்கக்கூடிய கல்வியைத்தான் நாங்கள் பயிற்று கொடுப்போம் என்கின்ற நிலையில் அவர்கள் இதுவரைக்கும் வந்தது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் அழிக்கப்பட்டிருக்கின்றது. 1967 துவங்கி இன்று வரைக்கும் இங்கே தமிழ் அழிக்கப்பட்டது, இலங்கையிலே தமிழர்கள் அழிக்கப்பட்டார்கள். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததனுடைய, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இல்லாத காலத்திலும் இருந்த காலத்திலும் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள். ஆகையினால நாளை நடக்கக்கூடிய கூட்டம் இது நல்லதற்கான கூட்டம் அல்ல. இது ஒரு கலவரத்தை தூண்டுவதற்காக அவர்கள் கூட்டக்கூடிய கூட்டமாகத்தான் நான் கருதுகின்றேன்.
முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, எங்க மேல மூணாவது மொழியை திணிக்காதீங்க அப்படின்றத அவங்க தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாங்க. கடந்த 10 நாட்களாக அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து மூன்றாவது ஒரு மொழியை நாங்க விருப்பப்பட்டா படிச்சுக்கிறோம் அப்படின்றதான் சொல்றாங்க. இன்னைக்கு கூட மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அவர் எழுதிய மடல்ல கூட அதை பதில் சொல்லியிருக்காங்க.
நாங்கள் வந்து கேரளா மாநிலத்தினுடைய அருகாமையில் இருக்கக்கூடியவங்க, கன்னியாகுமரி மாவட்டம், இதே போல் வேலூர், அந்த எல்லா இடங்கள்லையும் அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் தெலுங்கு பேசக்கூடிய தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் கிடையாது, மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் கிடையாது. தமிழ் முழுக்க முழுக்க தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் மலையாளம் பேசுகிறார்களா இல்லையா? தெலுங்கு பேசுகிறார்களா இல்லையா? மற்றவங்களை யாரையும் வெறுக்கிறாங்களா இல்லையா? யாரையும் வெறுக்கிறது கிடையாது. இவர்கள் அதை பயிலுகிறார்கள், விருப்பப்பட்டு பயிலுகிறார்கள். அப்படி விருப்பப்பட்டு பெரியவர்கள் பயிலும் போது விருப்பப்பட்டு குழந்தைகள் ஏன் படிக்கக்கூடாது?
அது விருப்பம்ன்றது நீங்க திணிப்பா கொண்டு வர்றீங்கன்றாங்க.
ஆப்ஷன்லாம் கொடுத்தா தானேங்க விருப்பப்பட்டு குழந்தை எடுத்துக்கணும்னு நினைக்குது, அதை படிக்கணும்னு அப்படின்னா அது வந்து சிஸ்டத்தில் கொண்டு வந்தால் தானே எடுத்துக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் பேசக்கூடாது படிக்கக்கூடாதுன்னு குறவலையை நெருக்குவது போல் தானே. அதைத்தான் நாம் சொல்றோம்.
சார், உங்க கூட்டணி கட்சியை சேர்ந்த பாமக, அமமுக எல்லாம் கலந்துக்கிறாங்க. அவங்க பலியாகிடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அவர்கள் நிச்சயமாக மத்திய அரசாங்கத்தின் நிலைப்பாடு எதையும் திணிப்பதற்கு இல்லை என்பதை அங்கே பேசுவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இதே கருத்தை பாஜக முன்வைக்கலாம்ல சார்? அதே அனைத்து கட்சி கூட்டத்தில் இந்த
அங்க போய் வைக்கலாமே அப்படின்னு
பாஜக அனைத்து கட்சி கூட்டத்தில் போய் இதை முன்வைக்கலாம்ல?
கருத்தை பாஜக முன்வைக்கலாம்ல?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் வேகப்படுறதுல அர்த்தம் கிடையாது. நீங்கள் அஜெண்டாவே தெளிவாக இல்லையேங்க. You talk from NEET, UGC rule எல்லாம் இன்னைக்கு வந்ததா? அது இருக்குது. ஆகவே அது எல்லாத்தையும் பற்றி எதுவும் மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக அந்த வார்த்தையே பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதில் மாண்புமிகு முன்னாள் மாநில தலைவர் சொல்லியிருக்கார், கிளர்ச்சி என்கின்ற வார்த்தை அந்த கடிதத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆகவே இந்த அரசாங்கத்தின் நோக்கம் கல்வியை கலவரமாக்க வேண்டும் என்கின்ற தீய நோக்கத்தோடு நாளைக்கு கூட்டம் கூட்டப்படுகிறது.
இப்போ நம்முடைய விஷயம் வந்து இதுதான், கல்வியை கலவரம் ஆக்காதே, அவ்வளோதான். இன்னொரு விஷயம், உங்களுக்கெல்லாம் நாளைக்கு அழைப்பு வந்திருக்கோன்னு நினைக்கிறேன். சர்வகட்சி கூட்டத்துக்கு உங்களை அழைச்சிருக்காங்களா? நேரடி ஒளிபரப்புக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்களா? நேரடி ஒளிபரப்புக்கு உங்களை கூப்பிட்டுருக்காங்களா? யாரெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க சொல்லுங்கள், சொல்லுங்கள் சார். உங்களை யாரெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க? இந்த அளவுக்கு நீங்கள் அச்சப்படக்கூடாது அரசாங்கத்துக்கு.
அந்த கையெழுத்து இயக்கம் என்னென்ன மாதிரியான முறைகளை பின்பற்றும்? நாளை கையெழுத்து இயக்கம் தொடங்க போறோம்.
நாளைக்கு மாலை 5 மணி சமக்கல்வி.
அனைவருக்கும் சமமான கல்வி, அனைவருக்கும் சமமான கல்வி. இதில் எந்த பாகுபாடு பார்க்கக்கூடாது. வசதி படைத்தவன் வசதி படைக்காதவனுக்கு கூடிய பாகுபாடு இருக்கக்கூடாது. அதிகாரம் படைத்தவன் அதிகாரம் படைக்காதவன் என்கின்ற பாகுபாடு இருக்கக்கூடாது. எல்லா வீட்டு குழந்தைக்கும் சமமான கல்வி.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.